Mister perfect extra gold. தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி நூறு சதவீதம் ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஒருத்தன் சங்கியா இருந்தா, சங்கி மனநிலையில இருந்தா அவன் எப்படியெல்லாம் ஆடுவாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு உதாரணம். இப்போ திருச்சி என்ஐடியில் நடந்திருக்கக்கூடிய அந்த விஷயத்தை வச்சு maridass இங்க கொதிச்சு போய் ஆடிட்டு கிடக்கிறாரு. இது இல்லாம இன்னொரு பக்கம் ஹெச் ராஜா, uma Anand, Arjun sampath இவங்க எல்லாம் ஒரு பக்கம் கொதிச்சு போய் கிடக்குறாங்க. இப்போ இவங்க எல்லாம் கொதிச்சு போயிருந்தாங்கல்ல, இவங்க எல்லாருடைய கொதிப்பையும் அடக்குற மாதிரி இப்போ ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்குது. வீடியோ பிச்சுக்கிட்டு ஓடுது, ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுது. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு வீடியோ இப்போ கையில் கிடைச்சிருக்குது. அந்த வீடியோ பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் மாரிதாஸோட மேட்டர் என்னன்னா, maridass தன்னுடைய எக்ஸ்பேஜில் ஒரு பதிவு ஒன்று போடுறாரு. திருச்சி என்ஐடி கல்லூரியில் பெண்கள் விடுதியில் புகுந்து பெண் தூங்கி கொண்டிருந்தவரை பார்த்து சுய இன்பம் செய்துள்ளான் ஒருத்தன். இதன் மீது காவல்துறை, கல்லூரி உரிய நடவடிக்கை எடுக்காத நிலையில் போராட்டம் வெடித்தது. இது நடந்தது எட்டு நாட்களுக்கு முன். இதுவும் திருச்சி அன்பில் மகேஷ் உள்ள ஏரியாவில் தான். இதற்கு வாயை திறக்காமல் maha Vishnu என விஷயத்தை வேறு பக்கம் கொண்டு போக காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அந்த maridass ஒரு பதிவு ஒன்று போடுறாரு. அதாவது இப்போ அந்த maha Vishnu அந்த கேர்ள்ஸ் ஸ்கூல்ல வந்து பேசும்போது அப்போ அது அங்க பேசினார் சொல்லி அவர் கைது செய்யப்பட்டாரா? அதுக்கடுத்து அன்பில் மகேஷ் அந்த இடத்துக்கு போயிட்டு, நீ என் ஏரியாக்குள்ளேயே வந்து என்னோட ஒரு டீச்சரே நீ மிரட்டிட்டு போயிருக்கியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார்ல, அதனால அதே வார்த்தையை தான் இங்க maridass பயன்படுத்தி, இதுவும் அன்பில் மகேஷ் ஏரியா தான், இதுவும் ஒரு கல்வி கூடம் தானே, இதுவும் அன்பில் மகேஷ் ஏரியா தான், ஆனா இதை நீங்க நடவடிக்கை எடுக்காம maha Vishnu ன்னு சொல்லி எல்லாத்தையும் திசை திருப்புறீங்க, காவல்துறை இங்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லி maridass பேசுறாரு. இதுல நம்ம ஒண்ணு நல்லா பார்த்தோம்னா maridass எந்த அளவுக்கு ஒரு வடிகட்டின தற்குறி அப்படிங்கிறது இந்த இடத்துல நமக்கு புரிய வரும். இந்த சம்பவம் நடந்தது எங்க? திருச்சி என்ஐடில. என்ஐடிங்கிறது நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி. அது வந்து ஒரு ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கல்வி நிறுவனம். இது யாரோட கட்டுப்பாட்டின் கீழே வரும்னா மனிதவள மேம்பாட்டுத்துறை, மனிதவள மேம்பா ஒன்றிய மனிதவள மேம்பாட்டுத்துறையின் கீழே வரக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த என்ஐடி. முழுக்க முழுக்க ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டு கீழே, ஒன்றிய அரசோட நிர்வாகத்தால் நடக்கக்கூடியது. இதுல தமிழக அரசு, மாநில அரசு, தமிழக அரசே உள்ள நுழைய முடியாதுங்கும் போது இதுல எப்படி தமிழக அமைச்சர் எப்படி இதுக்கு பொறுப்பாவாரு? இந்த ஒரு அடிப்படை விஷயம் கூட தெரியாம தற்குறித்தனமா maridass பேசிட்டு இருக்கிறாரு. இப்ப அங்க பிரச்சனை என்னன்னா, அந்த திருச்சி என்ஐடியில வந்து அங்க இன்டர்நெட் பொருத்தக்கூடிய வேலைகள் நடந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு ரூம்லயும் மாணவர்களுக்கு இன்டர்நெட், அதுக்கான ஒயர் பொருத்தக்கூடிய வேலைகள் அங்க நடந்துட்டு இருக்குது.
அப்படி அங்க ஒயர் பொருத்தக்கூடிய வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அங்க கதிரேசன் சொல்லக்கூடிய ஒரு பொறுக்கி அவன் அங்க வேலைக்கு வந்திருக்கிறான். இந்த கதிரேசன் கூட கான்ட்ராக்ட் பேஸ்ல வந்தவன் தான். ஏதோ இப்போ ஒரு வேலை செய்யணும், வெளியில போய் ஒரு ஆளை போய் கூட்டு வந்தோம் அப்படிலாம் இல்லை. அங்க அந்த அந்த கல்லூரி நிர்வாகம் சார்பில் அவங்க கான்ட்ராக்ட் பேஸ்ல ஒப்பந்த பணியாளராக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த கதிரேசன். அப்ப இதுக்கும் அந்த அவங்க அவங்க நிரும்பி அவங்க நியமிச்ச அந்த ஒப்பந்த பணியாளர் செஞ்ச தப்பு தான். அப்போ கதிரேசன்றவர் உள்ள வரும்போது அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு பெண் தூங்கி இருக்கிறாங்க. அந்த பெண்ணு முன்னாடி போய் இவன் ஆபாச செயல்களில் ஈடுபட்டிருக்கிறான். அப்போ அந்த பொண்ணு கண் முழிச்சு பார்க்கும்போது இவன் எப்படி ஒரு மோசமான ஆபாச செயலில் ஈடுபட்டோன்னே அலறி அடிச்சு அந்த பொண்ணு வெளியில கத்திக்கிட்டே ஓடியாந்துருக்கிறாங்க. அதுக்கடுத்து அங்கே ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அப்புறம் அவங்க பேரண்ட்ஸ், அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணோட அப்பா போய் அந்த குறிப்பிட்ட ஏரியா திருச்சியில் இருக்கக்கூடிய திருவெறும்பூர் அந்த இங்க இருக்கக்கூடிய மகளிர் காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்டின் அடிப்படையில் கதிரேசன் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு திருச்சி மத்திய சிறையில் அவரை சிறையிலுமே அடைச்சாச்சு. அப்போ அங்கே காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்தாங்க. சரி, காவல்துறை நடவடிக்கை எடுத்தா அப்ப ஏன் மாணவர்கள் போராட்டம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அங்கதான் பிரச்சனை. இப்போ அந்த பொண்ணு அலறி அடிச்சு ஓடியாந்தாங்கல்ல, ஓடி வந்து வெளியில வந்து வார்டன் கிட்ட விஷயம் நடந்த விஷயத்த சொல்றாங்க. இந்த மாதிரி ஒருத்தன் அநியாயமா பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லும் போது அங்க வார்டன் பொறுப்புல இருந்தவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஆமா நீ இப்படி ட்ரெஸ் போட்டா அப்படிதான் பண்ணுவான், நீ உன் ட்ரெஸ் சரியில்லை, உன் ட்ரெஸ் சரியிருந்தா அவன் ஏன் இந்த மாதிரி காரியத்தில் ஈடுபட போறான்னு சொல்லி அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணு தான் இங்க குற்றவாளி ஆக்குனாங்க. அவன் இவ்வளவு மோசமான காரியம் செஞ்சிருக்கிறான், இவனை விடக்கூடாது, இவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணணும், இவங்களை யாரு இங்க ஒப்பந்த பணியாளர் வச்சாங்களோ, இவங்களுக்கு மேல யார் இருக்காங்களோ எல்லாரோட அலட்சிய போக்குக்கு நடவடிக்கை எடுக்கணும். இதை பத்தி எதுவுமே பேசாம நீ இப்படி ட்ரெஸ் போட்டதால தான் அவன் அப்படி பண்ணான், அந்த புள்ள உள்ள ரூமுக்குள்ள தூங்கிட்டு இருந்துச்சு, தூங்கிட்டு இருக்கும்போது என்ன ட்ரெஸ் போட்டுட்டு இருப்பாங்க, அப்போ நீ இப்படி ட்ரெஸ் போடுறதால தான் அப்படி பண்ணான்னு சொல்லி அந்த பொண்ணைய குற்றவாளி ஆக்குனாங்க தெரியுமா. அதோட அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாணவர்களுக்கும் கடுமையான கோபம். ஏங்க இதுல நீங்க நடவடிக்கை எடுக்காம இது உங்களோட முழுக்க முழுக்க உங்களோட அலட்சியம். அது ஏன்னா ஒரு பெண்கள் தங்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து இது மாதிரியான ஆண் பணியாளர்கள் நீங்க உள்ள விட்டதே தப்பு. அப்படியே ஆண் பணியாளர்கள் வந்து வேலை செய்யணும் அப்படின்னா பெண்கள் வெளியே அனுப்பிட்டு இல்லை அவங்க வேலை செஞ்சிருக்கணும், அதுக்கான நடவடிக்கை நீங்க எடுத்திருக்கணும். அப்ப இங்க நடந்தது முழுக்க முழுக்க இந்த நிர்வாகத்தோட பிழை தான். அதனால இந்த நிர்வாகத்தோட அலட்சியத்தை கண்டிச்சோம், அந்த வார்டனோட பேச்சை கண்டிச்சோம், நாங்க போராட்டம் பண்றோம். அந்த வார்டன் இங்க மன்னிப்பு கேட்காத வரைக்கும் நாங்க இங்க இருந்து நவர்ற மாதிரி இல்லைன்னு சொல்லி மாணவர்கள் அங்க வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அங்க இருக்கக்கூடிய இந்த என்ஐடியோடைய டைரக்டரா இருக்கக்கூடிய அகிலா அவங்க வந்து இங்க வரணும், அவங்க வந்து எங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கடுத்து மாணவர்களோட போராட்டம் ஒரு கட்டத்துக்கு போனதுக்கப்புறம் அகிலா அந்த இடத்துக்கு வராங்க. அப்புறம் ஏடிஎஸ்பி ஏடிஎஸ்பி அந்த இடத்துக்கு வந்து அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தினதுக்கப்புறம் வார்டன் மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னதுக்கப்புறம் அந்த வார்டன் பேபின்னு சொல்லக்கூடியவங்க வந்து மன்னிப்பு கேட்டாங்க. மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் தான் மாணவர்கள் அவங்களோட போராட்டத்தை முடிச்சுக்கிட்டாங்க. அப்போ இங்க நல்லா பாருங்க, அங்க நடந்தது முழுக்க முழுக்கவே என்ஐடி சார்ந்த நிர்வாக பிரச்சனை தான். அந்த நிர்வாகத்தோட அலட்சிய போக்கு, அந்த நிர்வாகத்துக்குள்ள வேலை செஞ்ச வார்டனுடைய அந்த தப்பதா ஒரு திமிரு பிடிச்ச பேச்சு, அந்த நிர்வாகம் ஒப்பந்தம் செஞ்ச ஒரு ஒப்பந்த பணியாளர் செஞ்ச ஆபாச வேலை, அப்போ முழுக்க முழுக்க அது அந்த நிர்வாகம் சார்ந்த பிரச்சனை. அந்த நிர்வாகம் ஒன்றிய அரசின் கீழே இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகம். அப்ப இது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசு இருக்கும்போது இதுல இந்த மாநில அரசோ தமிழ்நாடு அரசு உள்ள போக முடியாது. தமிழ்நாடு அரசே போக முடியாதுங்கிற பட்சத்துல எப்படி இதுல அமைச்சர் அன்பில் மகேஷ் மேல நீங்க குறை சொல்ல முடியும்?
காவல்துறை மேல maridass குறை சொல்றாரு. காவல்துறை அங்க நடவடிக்கை எடுத்து அவனை கைது செஞ்சு உள்ள அடைச்சிட்டாங்க. அப்ப இது ஒட்டு மொத்தத்துல இவங்களுக்கு என்னன்னா, maha Vishnu கைது செஞ்சுட்டாங்களே அப்படிங்கிற அந்த காண்டு. ஏன்னா maha Vishnu ஒரு இந்து மத பேச்சாளரா நம்ம பாக்குறோம். அவர் வந்து ஒரு சனாதனத்தை தான் நாங்க இந்த இடத்துல பேசிட்டு இருந்தாரு, சனாதன தத்துவத்தை பேசினாரு. அப்ப இதெல்லாம் பேசினதால maha Vishnu அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அந்த வெறுப்பு. அந்த maha Vishnu அவன் பேசின பேச்சு எவ்வளவு ஒரு பிற்போக்குத்தனமான பேச்சு, அங்க எப்படி ஊனமுற்றவர்கள் எப்படி இழிவுபடுத்தி பேசினா அதை பத்திலாம் எதுவுமே பேசாம maha Vishnu நாங்க இந்துவா பாக்குறோம், அதனால அவன் எவ்வளவு தப்பு செஞ்சாலும் அந்த தப்புக்கு நாங்க முட்டு கொடுப்போம் அப்படின்னு தான் இந்த மாதிரியான வேலையில இப்ப maridass இறங்கி இருக்கிறாரு. நீ முட்டு கொடுத்தா போட பரவாயில்ல, மூச்சு முட்டுற அளவுக்கா முட்டு கொடுப்பீங்க. சரி, நெக்ஸ்ட் நம்ம uma மாமியை பார்ப்போமே. uma மாமி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த maha Vishnu என்னங்க தப்பா பேசிட்டாரு, ஆன்மீகத்தை பேசினாரு, ஆன்மீகம் பேசினா உங்களுக்கு தப்பா, அதுவும் திருக்குறள் மேற்கோள் காட்டி பேசினாரு, திருக்குறள் மேற்கோள் காட்டி பேசினா நீங்க இந்த மாதிரி கைது செஞ்சிருவீங்களா அப்படின்னு சொல்லி uma மாமி கடுமையா கோபம் இருக்காங்க. அப்ப இப்படிலாம் நீங்க ஆன்மீகம்லாம் பேசக்கூடாது அப்படின்னா, திருவள்ளுவர் இங்க ஆன்மீகம் பேசியிருக்கிறாரு, ஔவையார் ஆன்மீகம் பேசியிருக்காங்களே, திருவள்ளுவர் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகுன்னு சொல்லி திருவள்ளுவர் ஆன்மீகம் பேசியிருக்கிறாரு, கோயில் இல்லாத ஊர்களில் குடியிருக்க வேண்டாம் சொல்லி ஔவையார் ஆன்மீகம் பேசியிருக்கிறாங்களே, அப்ப ஔவையார் பாடத்தையோ திருவள்ளுவருடைய பாடத்தையோ பாடப்புத்தகத்தையும் எடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லி uma மாமியும் அது பேசுறாங்க. அப்போ ஆன்மீகம் பேசுனதுக்கு எதுக்கு நீங்க கைது செய்றீங்க அப்படின்ற வாதத்தை தான் முன்வைக்கிறாங்க. முதல் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இங்க ஆன்மீகம் பேசுனதுக்காக ஒரு கைது செய்யல. முத ஒரு அரசு பள்ளியில போய் ஆன்மீகம் பேசுனதே முத தவறு. ஆனா இங்க ஆன்மீகம் பேசுனதுக்காக கைது செய்யல, அவரு ஆன்மீகம்ன்ற பேர்ல மாற்றுத்திறனாலே இழிவுபடுத்தி பேசினாரு. நீ முன்னாடி ஜென்மத்துல செஞ்ச பாவத்தால தான் நீ இன்னைக்கு குருடனா பிறந்திருக்கிறன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஒரு பார்வையற்றவரை இழிவுபடுத்தி இருக்கிறாரு. இது அந்த பார்வையற்றவர் கேள்வி கேட்கும் போது கேள்வி கேட்கக்கூடிய அந்த ஆசிரியர் திமிரா பேசியிருக்காரு. ஒரு அரசு பள்ளியில போய் அரசு பள்ளி ஆசிரியரை போய் திமிரு பிடிச்சி அவ்வளவு திமிரா நெக்கலா பேசுறாரு. இப்படியெல்லாம் பேசினதாலதான் அவர் கைது செய்யப்பட்டாரே தவிர மற்றபடி ஆன்மீக பேச்சுக்காக அவர் கைது செய்யப்படல. இப்போ சரி, அவரோட ஆன்மீக பேச்சு இருக்குல்ல, அவரோட வீடியோ இப்போ ஒன்று இருக்குது. அதுக்கு முன்னாடி எச் ராஜா பேசுனதையும் Arjun sampath பேசுனதையும் பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்ம அந்த வீடியோ பார்த்தா அது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அடுத்து எச் ராஜா ஒரு பெரிய மேட்டரோட வராரு. பள்ளிகள்ல ஆன்மீகம் போதிச்சா என்ன தப்பு இருக்குது, பள்ளிகள்ல நீதி போதனையில போதிக்க வேண்டியது முக்கியமா இல்லையா, ஆன்மீகம் போதிச்சா நீங்க கைது செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எச் ராஜா அப்படியே எங்க வராருன்னா, தமிழ்நாடு பள்ளிகளை ஏற்கனவே இங்க கல்வித்தரம் சரியில்லை ஓய் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு பள்ளியில கல்வித்தரம் சரியில்லையாம். யாருப்பா அதை சொன்னதுன்னா ஆளுநர் ரவி சொல்லியிருக்கிறாரு, இங்க கல்வித்தரம் சரியில்லைன்னு சொல்லி. எங்க பீகார்ல இருந்து வந்த ஆளுநர் ரவி தமிழ்நாட்டுல கல்வித்தரம் சரியில்லைன்றாரு. இதுக்கு எச் ராஜா ஒரு உதாரணமும் சொல்றாரு. அவர் வந்து யாரோ பத்தாவது படிக்கிற பையன்கிட்ட போய் கேட்டாராம். அந்த பத்தாவது படிக்கிற பையனுக்கு படிக்கவே தெரியலையாம். ஒரு எட்டாவது பையன்கிட்ட போயிட்டு மூணாவது வகுப்பு கணக்கு பாடத்தை கொண்டு போய் எட்டாவது பையன்கிட்ட போய் கொடுத்தாராம். அவனுக்கு கணக்கு பாடமே எட்டாவது வகுப்பு படிக்கக்கூடிய பையனுக்கு கணக்கு பாடமே போட தெரியலையாம். அப்ப கல்வித்தரம் இங்க சரியில்லை ஓய் அப்படின்னு சொல்லி எச் ராஜா கொதிச்சிட்டு இருக்கிறாரு. எச் ராஜா முதல் எந்த பையன்கிட்ட போய் கேட்டாரு? இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில ஏதோ ஒரு குக்கிராமத்துல மூலையில இருக்கக்கூடிய ஒரு பையன்கிட்ட போய் கேட்டா கூட அவன் தெளிவா பேசுவான். இன்னைக்கு ஆங்கில ஆங்கில புலமையோட பிள்ளைகள் அந்த அளவுக்கு அரசு பள்ளிகளை இன்னைக்கு படிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனா எச் ராஜா அங்கெல்லாம் போயிருக்க மாட்டாரு. அவங்க வீட்டு பிள்ளைங்கள்ட்ட போய் கேட்டிருப்பாரு, எப்பா பத்தாவது படிக்கிற பிள்ளை எங்க வீட்டு பிள்ளைய வா வந்து படிச்சு காட்டுனும் போது அவங்க வீட்டு பிள்ளை அப்படி படிச்சிருக்கும். அவங்க பேர பிள்ளை யாராவது போயிட்டு எட்டாவது படிக்கிற பிள்ளைகிட்ட போய் மூணாவது கணக்கு பாடம் கேட்டிருப்பாரு, அங்க படிக்க தெரிஞ்சிருப்பாங்க. அந்த கதையை தான் கொண்டு வந்து எச் ராஜா இங்க ஓட்டிட்டு இருக்கிறாரு. ஏன் அவங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு அப்படி படிப்பு வரலன்னா, அந்த படிக்கிற பிள்ளைங்கள்ட்ட போயிட்டு இஸ்லாமிய விரோதிகள், இஸ்லாமிய தீவிரவாதிகள், கிறிஸ்தவ மதமாற்றம் பண்றான் அப்படின்னு சொல்லி அந்த மண்டைகளோட அந்த பிள்ளைங்களோட மண்டை முழுக்க நீ மத வெறுப்பேத்தினா அந்த பிள்ளைங்களுக்கு எப்படி படிப்பேறும்? அதனால அப்பேற்பட்ட பிள்ளைங்கள்ட்ட போயிட்டு கேட்டா அங்கிருந்து எந்த பதிலும் வராது. தமிழ்நாட்டில் படிக்கக்கூடிய அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களை கேட்டா ரொம்ப அழகா சொல்லுவாங்க. அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் ஐயா அப்துல் கலாம். அப்துல் கலாம் அரசு பள்ளியில படிச்சவர், மிகப்பெரிய விஞ்ஞானி. ஐயா மயில்சாமி இஸ்ரோவுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமா இருந்தவர், சந்திராயனை சக்சஸ் ஆங்க சக்சஸ் பண்ணி காமிச்சவர். அந்த மயில்சாமி அரசு பள்ளியில, தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில படிச்ச மாணவர் தான். அப்ப அரசு பள்ளியில மாணவர்கிட்ட போய் கேட்டிருந்தா எச் ராஜாக்கு பதில் கிடைச்சிருக்கும். அவர் அவங்க வீட்டு பிள்ளைங்களை கேட்டிருப்பாரு. அதனாலதான் முக்கிய திணறி இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேல Arjun sampath ஒரு கருத்து ஒன்று சொன்னார் பாருங்க, அதெல்லாம் கேட்டாலே வாமிட் வரக்கூடிய கருத்துக்கள். Arjun sampath சொல்றாரு, எப்படி நீங்க maha Vishnu கைது செஞ்சலாம்? ஆன்மீகம் பேசினா ஒரு தீவிரவாதி மாதிரி நீங்க கைது செய்வீங்களா? இங்க எத்தனையோ அரசுல உதவி வாங்கக்கூடிய எத்தனையோ பள்ளிகள்ல பைபிள் கொடுத்துட்டு இருக்காங்க, அந்த பள்ளியில நீங்க நடவடிக்கை எடுத்தீங்களா? ஆனா maha Vishnu மட்டும் கைது பண்றீங்களே. அதுலயும் பார்த்தோம்னா அந்த maha Vishnu எதிர்த்து கேள்வி கேட்டார்ல அந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியர், அந்த ஆசிரியர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவராம். அவர் ஒரு கம்யூனிஸ்ட் கொள்கையை பின்பற்றக்கூடியவர். அதனாலதான் அவர் எந்த ஒரு சகிப்புத்தன்மை இல்லாம அந்த இடத்துல தொடர்ந்து அவர் அந்த மாதிரி வாக்குவாதத்தில் ஈடுபட்டாரு. அந்த பார்வையற்ற ஆசிரியர் கம்யூனிஸ்ட், அவரு அவர்கிட்ட சகிப்புத்தன்மை இல்லையா, அதனாலதான் வாக்குவாதத்தில் ஈடுபட்டாராம். எங்கேயாவது கொஞ்சமாச்சும் பேசல அறிவு வேணாம் பேச முன்னாடி. அவரு நீ முன் ஜென்மத்துல செஞ்ச பாவம், அந்த பாவத்தால தான் நீ பார்வையற்று பிறந்திருக்குன்னு சொல்லி இவ்வளோ ஒரு முட்டாள்தனமா மூட நம்பிக்கையோட அங்க பேசிட்டு இருக்கிறாரு. அது ஒரு மாற்றுத்திறனாலே அங்க பாதிக்கப்படுது, அவர் மனசு காயப்படுது. இதை எதிர்த்து கேள்வி கேட்டா நீ கம்யூனிஸ்ட், அதனாலதான் நீ வாக்குவாதம் பண்றேன்னு. ஏன் உங்க வீட்டுல யாராவது இப்படி பிறந்தா அந்த பேச்சை யாராவது பேசுவாங்களா? உங்க வீட்டுல இதே மாதிரி ஒரு குறைபாடோட ஒருத்தர் பிறக்கிறாரு அப்படின்னா அங்கேயும் போயிட்டு இப்படிதான் இந்த கருத்தை போய் பேசுவீங்களா? நீ வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கிற அதனாலதான் வாக்குவாதம் பண்ற அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட அறிவுக்கு பொருந்தாத ஒரு பேச்சு தான் இங்க சங்கீத்தனமா தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ நம்ம மேட்ருக்கு வருவோம். இப்போ இங்க எச் ராஜாவா இருக்கட்டும், Arjun sampath, maridass, uma Anand, இவங்க எல்லாருமே maha Vishnu க்கு இந்த அளவுக்கு உளுந்து உளுந்து முட்டு கொடுக்கறதுக்கு காரணம் என்ன? அவரு ஒரு இந்து, அவர் பேசக்கூடிய ஆன்மீகம் இந்து மதத்தின் அடிப்படையில் பேசிட்டாரு, சனாதன கருத்தை பேசுறாரு, அதனால அவரு தவறே செஞ்சாலும் அவருக்கு நாங்க முட்டு கொடுப்போம் அப்படின்ற கருத்துப்பட தானே இவங்க பேச வராங்க. அதனால இந்த முட்டு கொடுக்கக்கூடிய இவங்க அதே maha Vishnu வோட ஒரு வீடியோ கிளிப்பு இப்போ போடுறோம், அதை பார்த்துட்டு அதுக்கடுத்து முட்டு கொடுங்க.
ஒரு தாயும் ஒரு மகனும் உடலுறவு வைத்துக் கொண்டால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா? பிறக்குமா பிறக்காதாங்க? சிம்பிள் கேள்விங்க. பெத்தெடுத்த தாய் தன் மகனிடம் உடலுறவு வைத்துக் கொள்ள, சமுதாய ரீதியா இது பெரிய கன்றாவியான செயல், அதை விட்டுருங்க, நான் உச்சகட்ட ஞானத்தை பேசுறேன். ஒரு தாய் ஒரு மகனிடம் உடலுறவு வைத்துக் கொண்டால் என்றால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா? அவ்வளவுதான் மேட்டர். அப்ப இயற்கையில அதுக்கு வழி இருக்கா இல்லையா? இயற்கை அப்ப அதை தப்புன்னு சொல்லுதா? இல்ல அப்படி பண்ணா இயற்கை இறைவன் இறங்கி வந்து உங்களை தண்டிச்சிருவாரா? ஓ, அப்படி பார்த்தா முருகப்பெருமான் வந்து பாத்தீங்கன்னா அருணகிரிநாதர்னு ஒருத்தர் இருந்தார்.
குறைஞ்சது ஒரு ஆயிரம் பெண்களை புணர்ந்திருப்பார். நான் கம்மி நான் சொல்றது. எத்தனை பெண்களை? எப்படி வந்து முருகப்பெருமான் காட்சி கொடுத்து சும்மா இருன்னு சொல்லி உபதேசம் பண்ணி அவ்வளவு பாடல்கள் எழுத வச்சாரு. முருகனுக்கு அறிவு இல்லையா? இல்ல அருணகிரிநாதருக்கு அறிவு இல்லையா? இல்ல முருகரையும் அருணகிரிநாதரையும் பத்தி பேசுற நம்ம ரெண்டு பேருக்கு அறிவு இல்லையா?
இதுக்கு பேரு ஆன்மீக சொற்பொழிவான். இதை விட யாருமே இந்து மதத்தை இழிவுபடுத்தி பேச முடியாது. ஒரு தாயும் மகனும் உடலுறவு கொள்றதை பத்தி பேசுறாரு. இப்படி பண்ணுனா கடவுள் வந்து கேள்வி கேட்பாரா அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு பேரு ஆன்மீக பேச்சா? அதுக்கு இவங்க முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் பேசினார் இல்லையா? அடுத்து முருகரை பத்தி பேசுறாரு பாருங்க. முருகரை பத்தியும் அருணகிரிநாதரை பத்தியும் எவ்வளவு ஆபாசமா பேசுறாரு பாருங்க. பாத்தீங்களா? இந்துக்கள் பெரிய அளவுல மதிக்கக்கூடிய அருணகிரிநாதன் ஆயிரம் பேருக்கு கிட்ட உடலுறவு வச்சுக்கிட்டாரு. ஆயிரம் இல்ல, ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்களோட அவர் புணர்ந்திருக்கிறாரு, உடலுறவு வச்சுக்கிட்டாரு சொல்லி இவ்வளோ கொச்சையா ஒரு நபர் பேசுறாரு. இவருக்கும் வந்து முட்டு கொடுக்குறாங்க. இவர் ஏன் இந்த maha Vishnu ஏன் அப்படி இதை பத்தி அருணகிரிநாதர் ஆயிரம் பேரோட உடலுறவு வச்சுக்கிட்டாரு, தாய் மகனோட உடலுறவு சொல்லி இப்படி ஏன் பேசுறாருன்னா, இவருடைய ஆரம்பமே செக்ஸை வச்சுதான் ஆரம்பிச்சாரு. செக்ஸ்ன்ற டாபிக்கை வச்சு உடலோட உச்ச உடலோட உச்சத்துல வந்து கடவுளை அடையலாம் அப்படின்னு சொல்லி இந்த செக்ஸ் டாபிக் வச்சா நம்மள அதிகமான பேர் பார்ப்பாங்கன்றதுக்காக இப்படிதான் ஒரு ஃபேமஸ் ஆனது. அதனாலதான் அருணகிரிநாதனோட அவர் இப்படி எத்தனை பேரோட உறவு வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த கதையெல்லாம் பேசிக்கிட்டு அந்த அருணகிரிநாதனுக்கு அருள் கொடுத்தாரு முருகர், அந்த முருகர் முட்டாளா அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதனை இழிவுபடுத்துறாரு, முருகரை இழிவுபடுத்தி பேசுறாரு. இந்த அளவுக்கு இதை விட தாண்டி இந்து மதத்தை யாராலையும் இழிவுபடுத்தி பேச முடியாது. அப்ப இவ்வளவு கொடூரமா இந்து மதத்துக்கு விரோதமா பேசுறாரு. இந்த நபரை கைது செஞ்சதுக்கு நியாயமா பார்த்தா தமிழ்நாடு அரசை இவங்க பாராட்டணும். ஆனா அதை விட்டுட்டு அவன் என்னதான் பண்ணியிருந்தாலும், அவன் தவறே செஞ்சிருந்தாலும் அவன் ஒரு இந்து சனாதன கருத்தை பேசிட்டான், அதனால அவன் எவ்வளவு பெரிய தவறு செஞ்சிருந்தாலும் அவன் பின்னாடி நாங்க நிற்போம், அவனுக்கு நாங்க முட்டு கொடுப்போம்னு சொல்லி இப்படி எல்லாம் செயல்படுறாங்க பாருங்க இந்த சங்கிகள். இந்த சங்கிகள் தான் உண்மையிலே இந்துக்களுக்கு எதிரானவர்கள், இந்து மதத்திற்கு எதிரானவர்கள் அப்படிங்கிறத அவங்க ஒவ்வொரு முறையும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஓகே, ஒரு முக்கிய அறிவிப்பு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மணிப்பூர் விஷயத்துல நம்மளோட ஃபேஸ்புக் பேஜ் முடக்கப்பட்டிருந்தது, அது இப்போ மீட் எடுத்துட்டோம். நம்மளோட ஃபேஸ்புக்கோட லிங்க் முதல் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறோம். ஃபேஸ்புக் யூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நண்பர்களும் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நம்மளுடைய Pettai Tv ஃபேஸ்புக் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்க அப்படின்னு மனமாற கேட்டுக்கிறோம். இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.